ஆனால் அனுமதிக்கப்பட்ட விலங்குகளை உணவுக்காக அறுக்கலாம், அது அனுமதிக்கப்பட்டது. இதுவே எனது பதில்.
கேளுங்கள் சகோதரி.
முட்டையை பற்றிய குறிப்புகள் நூறு என்ற நூலில் எட்டாம் ஒன்பதாம் பக்கங்களில் பதிமூன்றாவது குறிப்பில் ஒரு தகவல் தரப்பட்டுள்ளது. அதாவது கர்ப்பிணி பெண் முட்டை சாப்பிட்டால் அவளுக்கு பிறக்கின்ற குழந்தை வழுக்கை தலையாய் பிறக்குமாம். அதோடு அதற்கு மலட்டுத்தன்மையும் ஏற்படுமாம். மேலும் பதினெட்டாம் குறிப்பில் சில ஆப்பிரிக்க நாடுகளில் பல் முளைப்பதற்கு முன்னால் ஒரு குழந்தைக்கு முட்டை கொடுத்தால் அதன் மனநிலை பாதிக்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இது விஞ்ஞானபூர்வமானதா அல்லது மூட நம்பிக்கையா? இது விஞ்ஞானபூர்வமாக இருந்தால் ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டவையா? இது மூட நம்பிக்கை என்றால் இப்படியான பொய்களை முட்டை பற்றிய குறிப்புகள் நூறு என்ற நூலில் இடம்பெறச் செய்தது ஏன்? நன்றி.
ரொம்ப நன்றி சகோதரி. முதலாவது, அந்த புத்தகத்தை எழுதியது நானல்ல. இரண்டாவது, அந்த புத்தகத்தை உங்களுக்கு தந்தவனும் நானல்ல. மேலும் அந்த நூலிலிருந்து எந்த குறிப்பையும் நான் மேற்கோள் காட்டவில்லை. ஆகவே அதை பற்றி கூற வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை. ஆனாலும் திட்டவட்டமாக ஒரு விஷயத்தை, அதாவது ஏற்கனவே நான் குறிப்பிட்டதுதான், அதாவது முட்டைகளில் மேலதிகமான புரதச்சத்து, உரி கொழுப்பு மற்றும் குருதி கொழுப்பு அதிகமாக இருக்கிறது. இது மற்றவர்களுக்கு ஆபத்தோ இல்லையோ, குறிப்பாக கர்ப்பிணி பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் தீங்கை விளைவிக்கும்.
அடுத்த கேள்வி வலது பக்கம் உள்ள மைக்கில் இருந்து.
என் பெயர் ஃபசல் ஜாரங். நான் ஒரு கட்டடக் கலைஞன். எனது கேள்வி டாக்டர் ஜாகிர் நாய்க் அவர்களுக்கு. இதய நோய் ஏற்படுவதற்கு புலால் உணவு மட்டும்தான் காரணமா? இதற்கு விளக்கம் தாருங்கள்.
சகோதரர் அருமையான கேள்வியை கேட்டார். இதய நோய்களுக்கு புலால் உணவு மட்டும்தான் காரணமா என்ற கேள்வி. இது குறித்து திரு ஜவேரி அவர்களும் பேசினார். இறைச்சி, மிருக மாமிசம், கோழி, ஆடு, மாட்டு இறைச்சிகள் இதய நோயை உண்டாக்கும் என்றார். உண்டாக்கலாம், அவர் சொன்னது சரிதான். ஆனால் கொலஸ்ட்ராலை உண்டாக்கக்கூடிய ஒரு தாவர உணவு கூட இல்லை என்றும் அவர் சொன்னார். இதை நீங்கள் ஒரு மருத்துவரிடம் சொன்னால், லட்சிய சைவ மருத்துவர்களிடம் இல்லை, அவர்கள் ஒப்புக்கொள்வார்கள். புலால் உணவாக இருந்தாலும் தாவர உணவாக இருந்தாலும் அதில் கொழுப்பும் கொலஸ்ட்ராலும் அதிகமாக இருந்தால் இதய நோய் உண்டாகும். இதுதான் உண்மை. புலால் உணவில் அதிக கொலஸ்ட்ரால் உள்ளது, ஆனால் தாவர உணவிலும் உள்ளது. கடலை எண்ணெயில் உள்ளது, முந்திரி பருப்பு, தேங்காய், நெய், வெண்ணெய் எல்லாவற்றிலும் உள்ளது. ஒரு சாதாரண குடும்ப தலைவிக்கு கூட தெரியும். ஏன் தெரியுமா? ஏனென்றால் விளம்பரங்கள் வருகிறது. சஃபோலா எண்ணெயை வாங்குங்கள், இருதய நோய் வராது.
மற்ற எண்ணெய்கள் நோயை உண்டாக்கும் என்று குறிப்பிடுகிறார்கள். சாதாரண விஷயம், இதை தெரிந்து கொள்ள மருத்துவராக இருக்க தேவையில்லை. ஆகவே இவர்களது கருத்து முற்றிலுமாக ஒரு பொய் என்றுதான் கூற வேண்டும். ஒரு மருத்துவனான நான் இவர்களுக்கு சவால் விடுகிறேன். நான் திரு ரஷ்மிபாய் ஜவேரியை வெண்ணெயில் கொழுப்பு உள்ளதா இல்லையா என்று பதிலளிக்க சவால் விடுகிறேன். ஆகவே இருதய நோயால் பாதிக்கப்பட்டவரிடம் மருத்துவர் சொல்கிறார், கொழுப்பை தவிர்க்க வேண்டும், வெண்ணெயை தவிர்க்க வேண்டும், கடலை எண்ணெயை, முந்திரி பருப்பை தவிர்க்க வேண்டும். இந்த தகவல் எங்கிருந்து கிடைத்தது? இந்த புத்தகங்களிலிருந்து. இந்த புத்தகத்தை அவர் என்னிடத்தில் கொடுத்தார். இந்த புத்தகத்தை நீங்கள் தானே கொடுத்தீர்கள்? யார் கொடுத்தார்கள்? திரு சலேஜா அவர்கள். திரு சலேஜா அவர்கள் கொடுத்தார்கள். இந்த புத்தகத்திலும் அதேதான் எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது தாவர உணவில் கொலஸ்ட்ராலே இல்லை என்று. என்னை மன்னித்து விடுங்கள், இந்த புத்தகங்களை திரு ஜவேரி தான் கொடுத்தார் என்று நினைத்தேன். அவர் கொடுக்கவில்லை என்றால் என்னை மன்னித்து விடுங்கள். ஆனால் ஆனால் ஒரு விஷயம், இந்த அனைத்து புத்தகங்களும் ஜெயின் நிறுவனத்தால் பிரசுரிக்கப்பட்டது. மும்பையில் மலிவாக விநியோகித்துள்ளார்கள்.
ஒரு நிமிஷம், மீண்டும் மீண்டும் நீங்கள் அதையே கூறி ஜெயினர்கள் மனதை புண்படுத்துகிறீர்கள்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். தயவு செய்து டாக்டர் டாக்டர் அவர்களே ஒரு நிமிஷம்.
நான் நான் யார் மனதையும் புண்படுத்த விரும்பவில்லை. நான் அப்படி சொல்ல விரும்பவில்லை, ஆனால் கட்டாயப்படுத்தப்பட்டேன். சரி, விட்டு விடுங்கள். ஜெயின்களால் எழுதப்படவில்லை என்றால் அப்படியே இருக்கட்டும்.
இல்லை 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 டாக்டர் ஜாகிர், நீங்கள் சொல்வதற்கு நான் பதில் சொல்லியே ஆக வேண்டும்.
உங்கள் கேள்வி பதில் நேரத்தில் உங்களுக்கு நேரம் வழங்கப்படும்.
அவர் பதில் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் குறுக்கிட வேண்டாம். உங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நேரத்தில் நீங்கள் பதில் சொல்லலாம்.
எனக்கு இடையூறு ஏற்பட்டதால் அரை நிமிடம் அதிகமாக கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இல்லை இல்லை, நீங்கள் கெட்டிக்காரர், அரை நிமிஷம் எல்லாம் தர முடியாது.
எத்தனையோ போலி தகவல்களை தந்திருக்கிறார்கள் முட்டையை பற்றி. முட்டையில் கொலஸ்ட்ரால் உண்டு, கண்டிப்பாக முட்டையில் கொலஸ்ட்ரால் உண்டு, அதிகமாகவே உள்ளது. ஆனால் நோய்கள் உண்டாவதற்கு அது முக்கிய காரணம் அல்ல. இன்றைய ஆராய்ச்சிகளும் மருத்துவ புத்தகங்களும் இதைத்தான் தெரிவிக்கின்றன. முட்டையில் இருக்கும் கொலஸ்ட்ரால் நோய்க்கான முக்கிய காரணம் அல்ல. ஆனால் சாச்சுரேட்டட் உதிரி கொழுப்பு முட்டையை வறுக்க பயன்படுத்தப்படும் வெண்ணெய், எண்ணெய், நெய்யால் தான் உண்டாகிறது. இவற்றால் முட்டையை வறுக்கவில்லை என்றால் முட்டையால் இதய நோய் உண்டாகும் வாய்ப்பும் கண்டிப்பாக குறைந்துவிடும். மேலும் இன்று மொத்த மக்கள் தொகையில் மூன்றில் இரண்டு பேருக்கு கொலஸ்ட்ராலின் தாக்கம் இல்லை. கொலஸ்ட்ரால் அதிகம் உள்ள முட்டை போன்ற உணவை உட்கொள்ளும் பொழுது ஈரல் உடனடியாக தன்னுடைய உற்பத்தியை நிறுத்திவிடுகிறது. ரத்தத்திற்கு போய் சேரும் கொழுப்பின் அளவு சரியான மட்டத்தில் இருக்கும். மூன்றில் ஒருவருக்கு கொலஸ்ட்ராலின் தாக்கம் உண்டு. அவர்கள் முட்டையின் கருவை உண்பதை தவிர்க்க வேண்டும்.